அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. நாம் எல்லாம் சஃபர் மாதத்திலே 25வது தினமாகிய கடைசி புதன்கிழமை நாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இமாம் பெருமக்கள் எல்லோரும் அதிகமான சுன்ன ஜமாத்தில் இருக்கக்கூடிய இமாம் பெருமக்கள் பலா முசீபத்துகள் இறங்கக்கூடிய தினமாக, அதாவது ஒடுக்கத்த புதன் என்று சொன்னால் நம்மெல்லாம் அறிவோம். ஒடுக்கத்த புதன் சொன்னால் என்ன, அதிலிருந்து நம்ம பாதுகாப்பு தருவது எப்படி என்பதை பற்றி தான் அந்த தலைப்பை பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும், எல்லா மனக்கவலைகள், எல்லா விதமான ஆபத்து முசீபத்து இருந்து அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم: آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால் நாம் எல்லாம் பாதுகாப்போடும் பரக்கத்தோடும் ரஹ்மத்தோடும் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். உனக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ மக்களுக்கு நோய் நொடியாக, பிரச்சனையாக, கவலையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே நம்மளை அல்லாஹ் சிறப்பான முறையில் வைத்திருக்கிறானே, அவனுக்கு ஆயிரம் சுக்ரியாக்கள் செய்கிறோம். அது மாதிரி இந்த நாளில் ஒரு ஒடுக்குத்த புதன் என்று பெரிய இமாம் பெருமக்கள் ஏராளமான மக்கள் சொல்வதை நம்ம பார்க்குறோம். சாதாரண இமாம் அல்ல, இமாமு தைலவி முஜர்ரபாத் என்ற கித்தாபில் பல லட்சக்கணக்கான முசீபத்து ஒன்றாக இறங்கக்கூடிய நாடு தான் இந்த சஃபர் மாதத்திலே கடைசி புதன் கிழமை, ஒடுக்கத்து புதன் சொல்லக்கூடிய இந்த நாளில் ஏராளமான முசீபத்துகள் இறங்குறது. அது மாதிரி பைதாவி, பைஹக்கி, இமாமு சாரியாத்து என்று சொல்லக்கூடிய கிதாபுகளில் கூறுகின்றார்கள், கடைசி புதன் மாதத்தில், அரபி மாதத்தில் கடைசி புதன்கிழமை நகசுடி நாளாக இருக்கிறது. நகசுன்னு சொன்னால் பர்க்கத்தில்லாத ஒரு நாள்.
இப்படியெல்லாம் நம்ம பெரிய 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 இமாம்கள், சாதாரண இப்போ ஒரு நூறாண்டில் 200 ஆண்டு தோன்றிய இமாம்கள் இல்லை, பெரும் பெரும் கித்தாபுகள் எழுதின இமாம்கள், அவங்கெல்லாம் ஆய்வு செஞ்சு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நிகழ்வுகளை பார்த்து அவங்க ஆராய்ச்சி செஞ்சு நபி அவங்க சில இடங்களில் பயணம் போகின்ற பொழுது அவங்க திங்கட்கிழமை தேர்ந்தெடுப்பாங்க. நல்ல விஷயங்களை செய்கின்ற பொழுது அவங்க என்ன செய்வாங்க, வியாழக்கிழமை தேர்ந்தெடுப்பாங்க. அது மாதிரி சில இடங்களுக்கு போனால் நபி அவங்க இங்கே தான் அதான் இறங்குனா இடமா இருக்குது, சீக்கிரமாக என்ன செய்யுங்க போயிடலான்னு சொல்லி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது மாதிரி எண்ணற்ற நிகழ்வுகள், இதெல்லாம் நிகழ்வெல்லாம் மொத்த மொத்தமாக இமாம் பெருமக்கள் ஆய்வு செஞ்சு எழுதுதான் அந்த ஒடுக்கத்த புதனுடைய கோர்வை. ஆனால் இப்போ உள்ளவங்க வந்து சொன்னால் அது வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி மறுப்பாங்க. மறுக்கிறவங்க மறுக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம வந்து சுன்னத் ஜமாத் இருக்கக்கூடியவங்க, அதை பற்றி தெரிகிறவங்க, விஷயம் இமாம் பெருமக்கள் சொன்னதை நம்ம வந்து ஆய்வு செய்கிறோம், எடுக்கிறோம், சொல்கிறோம். ஏராளமான கித்தாபுகளில் எழுதப்பட்ட அது ஆது கூட்டத்தார்கள், ஆது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய காற்றை கொண்டு அல்லாஹ் அளித்தான். அதில் கித்தாபுகளில் பைஹக்கி இமாம் எழுதுகின்ற அவங்க ஆசியாவில் பார்க்கின்ற பொழுது அந்த நாள் ஒடுக்கத்துபுதனுடைய கடைசி நாளாகத்தான் இருந்தது. அந்த சஃபருடைய மாதத்தில் கடைசி புதன்கிழமை, இந்த புதன்கிழமை தான், அந்த நாள் தான் அந்த அதாபு செய்யப்பட்ட கொடுமை செய்த நாளாக இருந்தது. இப்படி ஏராளமான பெரும்பெரும் அதாபுகள் முசீபத்துகள் இறங்கின வரலாறுகள்ல அதிகமாக அந்த சஃபருடைய கடைசி புதனை தான் இறங்கி இருக்குது என்று ஆய்வு செய்கிறாங்க. ஏராளமான நிகழ்வுகள். அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு நோய் ஆரம்பிக்கப்பட்டது இந்த சஃபர் மாதத்திலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது என்று எழுதுகின்றார். அய்யூப் நபி சொல்கிறோம்ல, 18 வருஷ கால நோயால் அல்லாஹ் சோதனை கொடுக்கப்பட்டான். சோதனை அவங்க சாதித்து காட்டினாங்க. அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு கொடுத்தான் அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம். அப்போ அவங்களுக்கு ஆரம்பிக்கப்பட்ட நோயே இந்த சஃபர் மாதத்தில் கடைசி புதன் கிழமையிலிருந்து ஆரம்பமானது. நமது உயிருக்கு மேலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபீல் அவ்வல் 12வது நாளில் அவங்க இறந்தாங்க, நம்ம எல்லாம் அறிவோம். ஆனால் அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு இந்த சஃபர் மாதத்துலேருந்து தான் நோய்வாய்ப்பட்டது, கடைசி புதன் தான் அவங்க வந்து நோயினால் அவங்க பீடிக்கப்பட்டாங்க அப்படின்னு எழுதுகின்றார். இப்படி ஒட்டுமொத்தமாக வரலாறுகளை ஆய்வு செய்த இமாம்கள் ஒடுக்கத்த புதன் எல்லா நாட்களிலுமே கடைசி புதன் ஒரு பரக்கத்து இல்லாமல் ஒரு நகசுடி நாடு தான், பரக்கத்து இல்லாத நாடு தான் எழுதுகின்றார்கள். இந்த தைராவி முஜரபாத் என்ற கித்தாபில் எல்லாம் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதிலையும் குறிப்பாக ஒட்டுமொத்தமாக இந்த சஃபர் மாசத்துடைய கடைசி புதனில் தான் இப்படிப்பட்ட ஒரு அதிகமான முசீபத்துகள் எவ்வளவு சொல்லுகின்றார்கள். ஒவ்வொரு இமாமும் ஒவ்வொரு விதமாக எழுதுகின்றார்கள். அதில் ஒரு இமாம் எழுதுகின்ற பொழுது நான் சொன்னோம்ல, இமாம் தைரவி முஜரபாத் கித்தாப் எழுதுகின்றார், 3,20,000 முசீபத்து இறங்குதாம்.
அவங்க அவ்வளோ விதமான ஆய்வு செஞ்சு சொல்கிறாங்க. ஒவ்வொரு இமாமும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம அதை ஆய்வு செய்யணும், அதை அறியணும், அறிஞ்சு நம்ம பாதுகாப்பு தேடணும். அப்போ அந்த ஒடுக்கத்த புதன் என்று சொல்லக்கூடிய இந்த நாளெல்லாம் முன்னோர் என்ன செய்வாங்க, ஆயத்துக்களை எழுதி நம்ம குடிக்கக்கூடிய வளமை எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ அது இல்லை. இப்போ நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் மீது நம்ம வந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். ஏன்னா இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா, ஹஸ்ஸாலி இமாம் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எவர் சுபு தொழுகலையோ அன்று அவங்களுக்கு வந்து முசீபத்து நாள் தான், முசீபத்துடைய நாளாகத்தான் கணிக்கப்படும் என்று இமாம் பெருமக்கள் நமக்கு வேறு விதமாக சொல்லுவாங்க. தொழுகை இல்லாதவங்களுக்கு முசீபத் தான் எப்பொழுதும். ஃபஜ்ர் தொழுகை யார் தொழுகலையோ, ஃபஜ்ர் தொழுதவங்க ஈமானுடைய கொடியை பிடித்தவங்க செல்கின்றார், தொழுகாதவங்க முசீபத்தை பிடித்து செல்கின்றார். அவங்க கெட்ட நாள், முசீபத்து நாள், நகசூரி நாள் அப்போ தான் என்று இமாம் எழுதுகின்றார். அப்போ அப்படி ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன செய்யணும், எப்பொழுதும் அல்லா இடத்துல நம்ம வந்து பாதுகாப்பு தேடுவது அவசியமாக இருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த நாட்களிலே நம்ம சொல்லியுமா இல்லையா, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபி வ ருசுலி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி, அதாவது நன்மையும் தீமையும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்தே நமக்கு அருளப்பட்டது என்று நம்ம வந்து நம்புவது ஈமானாக இருக்கிறது. நன்மையையும் தீமையையும். அப்போ நன்மையும் நமக்கு வருது, தீமையும் வருது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அப்போ கெட்டது நமக்கு வந்து வராமல் அல்லாஹ் தடுக்க வேண்டும். அதுதான் நோக்கம். எப்போதும் நம்ம செய்யணும், என்ன செய்யணும், தொழுகை விடாமல் தொழுகணும். அது மாதிரி குர்ஆனில் ஆயத்துக்களை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அழகான ஆயத்துக்கள் ஓதி துவா செய்ய சொல்கின்றார்கள். அதாவது முதலாவது நம்ம தொழுகை கரெக்டாக செஞ்சு, குறிப்பாக இந்த நாளில் என்ன நம்ம பாதுகாப்பு தேடணும், இப்படிப்பட்ட முசீபத்து இறங்கக்கூடிய இமாம்கள் சொல்கின்றார்களே, முசீபத்து இறங்கக்கூடிய நாள் ஒடுக்கத்து புத நாளாக இருக்கிறதே, முசீபத்து இறங்கக்கூடிய நாளாக இருக்கிறதே அப்படின்னு சொல்கின்றார்கள். ஏராளமான மக்கள் வந்து தெரியாதவங்க வந்து ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க, கடை திறப்புலாம் வச்சுருப்பாங்க, வீடு வண்டி வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க வந்து என்ன செய்யணும், அது வந்து அந்த இடத்துல பாதுகாப்பு தேடி, தெரியாதவங்க நம்ம பாதுகாப்பு தேடி அந்த நாளில் பாதுகாப்பு தேடுவது அவசியமாக இருக்கிறது. எனவே நம்ம என்ன செய்யணும், தொழுகை கடைபிடிக்க வேண்டும். அடுத்து குர்ஆனுடைய ஆயத்துகள், ஏராளமான ஆயத்துகள் ஓதுவதற்காக வேண்டி இமாம் பெருமக்கள் சொல்லக்கூடிய அந்த ஆயத்துகள் முதலாவது குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யத்தவக்கல் முஃமினூன். குர்ஆன வசனங்களை ஓதி பாதுகாப்பு தேட சொல்கின்றார்கள் இமாம் பெருமக்கள். குல்லை யுசீபனா ஒரு 3 தடவை ஓதற்காக வேண்டி சொல்கின்றார்கள். குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, ஒருபோதும் அல்லாஹ் உங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு வராது என்று சொல்லக்கூடிய உறுதியான ஒரு ஈமான் கொண்ட அல்லாஹ் நாடாமல் நமக்கு எதுவுமே வராது. ஆணித்தரமான ஒரு ஆயத்து. அந்த ஆயத்தை நீங்கள் அதிக அதிகம் ஓதி அல்லாஹ் பாதுகாப்பு தேடுங்க.
அது மாதிரி சூரத் தௌபால 51வது வசனம் இது. சூரத் தௌபால 51வது வசனம், சூரத் தௌபால கடைசி வசனம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இந்த வசனத்தை ஓதி நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்க. முதலாவது குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா 51வது வசனத்தை ஓதி கடைசி அந்த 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 சூறாவுடைய கடைசி ஆயத்தை லகத் ஜாஅக்கும் ரசூல் அந்த வசனத்தை ஓதி பாதுகாப்பு தேடுங்க. அது மாதிரி அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லியா மின் ஷர்ரி மா ஹலக் அந்த ஒரு துவாவையும் ஓத சொல்கின்றார். பிஸ்மில்லாஹி லா யதுரு மாஸ்மி செய்யும் ஃபில் வலா ஃபிஸ் ஸமாய் வஹுவ ஸமீஉல் அலீம். இப்படிப்பட்ட சிறப்பான ஆயத்துக்களை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தை பாதுகாப்பு தேடுங்க. அது மாதிரி 7 ஆயத்துகள் சலாம் என்று தொடங்கக்கூடிய அல்லாஹ் பாதுகாப்பு செய்த சலாமான ஆயத்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 இடங்களில் சொல்கின்றான். அந்த ஆயத்துக்களை ஓதித்தான் நம்ம எழுதி நம்ம குடிப்பாங்க. நம்ம தண்ணியில் ஓதி குடிக்கலாம். முன்னால் உள்ள இமாம் பெருமக்கள்லாம் அதை எழுதி மம்பு லைட்டில் மண்ணு பிளேட்டில் எழுதி குடிப்பாங்க. அந்த ஆயத்து தான் அந்த சலாம் வரக்கூடிய ஆயத்துக்கள். அதாவது முதலாவது ஆயத்து என்ன? சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். யாசின் வரக்கூடிய சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் ஒன்றாவது ஆயத்து. சலாம் அவங்களுக்கு சாந்தி சமான்னு சொல்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய சலாம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய பர்க்கத்து. அது வந்து அந்த நாளில் பர்க்கத்து இல்லாத நாளாக இருக்கிறனால பர்க்கத்தான ஆயத்துக்களை ஓதி பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்க. 7 ஆயத்துகள் சொல்கின்றார்கள். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் ஒன்று. ரெண்டாவது சலாமுன் அலா இபாதில்லதீன இஸ்தஃபா ரெண்டாவது ஆயத்து. மூணாவது சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன் மூணாவது ஆயத்து. நாலாவது ஆயத்து சலாமுன் அலா இப்ராஹீம் ஐந்தாவது ஆயத்து. சலாமுன் அலா இல்யாசீன் ஐந்தாவது ஆயத்து. ஆறாவது ஆயத்து சலாமுன் அலா மூசா வஹாரூன் ஏழாவது ஆயத்து சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் சூரத்து கத்ர் சூறாவில் கடைசி ஆயத்து. இப்படி சலாம் சொல்லக்கூடிய சலாமான அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானமான ஆயத்துக்களை ஓதி நம்ம என்ன செய்யணும்? தண்ணியில் ஓதி ஒரு 3 தடவை ஓதி 5 தடவை ஓதி நம்ம என்ன செய்யணும்? ஓதி நம்ம குடிப்பது. அது மாதிரி அதிகமான அல்லாஹுடைய இஸ்மி யா லத்தீஃப் யா அல்லாஹ் இதையும் நம்ம 129 தடவை ஓதி குடிக்க சொல்கின்றார்கள். 129 தடவை யா லத்தீஃப் யா அல்லாஹ், யா லத்தீஃப் யா அல்லாஹ், யா லத்தீஃப். அதிகமான மக்கள் உலகத்தை ஓதி பாதுகாப்பு தரக்கூடிய அல்லாஹ்வுடைய இஸ்மு தான் இது. யா லத்தீஃப் யா அல்லாஹ் சர்வசாதாரணமான இஸ்மு கிடையாது. இரக்கம் உள்ளவனே என்று பொருள் கொண்ட அந்த இஸ்மு. இரக்கம் இல்லாதவங்கள தான் உலகத்தில் நம்ம அதிகம் பார்க்குறோம். சின்ன ஒரு தவறுக்காக வேண்டி கணவன் மனைவி போட்டு அடிப்பது, மனைவி கணவன் திட்டுவது, நம்முடைய குழந்தைகளை அடிப்பது, சண்டை சச்சரவு கோபத்தினால கண்டதெல்லாம் என்னடா இவனுக்கு இறக்கமே வராதா? அல்லாவே சொல்கிறான், 100 கொலை செஞ்சவனுக்கு அல்லா இடத்துல அல்லாஹ் என்னை மன்னிச்சுட்டு அல்லாஹ் மன்னிச்சு விட்டான்ட்டு நம்ம அதிகசில பார்க்குறோம்.
அப்படி மன்னிக்கப்படக்கூடிய அவனை மாதிரி உலகத்தில் யாருமே இல்லை. அல்லாஹ் மன்னிக்கப்படக்கூடியவனை போன்று உலகத்தில் யாருமே இல்லை. இரக்கம் உள்ளவன் தான் இறைவன். நம்மெல்லாம் மனிதர்கள் தானே, தப்பு தவறுகள் செய்யாத மனிதன் யார்? அப்போ அந்த செய்கின்ற பொழுது தப்பு தவறு ஒன்று செய்கின்ற பொழுது முதலாளி தொழிலாளிக்கு மன்னிச்சு கொடுப்பது, தொழிலாளி கணவனை மன்னிப்பது, கணவன் மனைவிக்கு இறக்கப்படுவது, மனைவி கணவன் மீது இறக்கப்படுவது, குழந்தைகள் மீது இறக்கப்படுவது. அப்போ அந்த இரக்கம் சொல்லக்கூடிய அந்த இரக்கமுள்ள மனசு, இரக்கமுள்ள மனசு, இது கல்லஞ்சமான மனசு ஆகக்கூடாது. அது அதிகமான இரக்கம் உள்ளவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. அவனுடைய இரக்கம் நம்ம வர்ணிக்க முடியாது. இரக்கமுள்ளவனே இரக்கமுள்ளவனே என்று சொல்லி அல்லாஹ் இடத்துல துவா செய்கின்ற பொழுது சொல்லுகின்றார்கள், இந்த அல்லாஹ்வுடைய இஸ்முடைய இந்த 129 தடவை எப்போதும், அது குறிப்பாக இப்போ அதிகமாக முசீபத்து பரக்கத்து இல்லாத நாளில் நம்ம ஓதுவதற்காக வேண்டி நம்ம சொல்கிறோம். எல்லா நேரங்களிலும் கஷ்டமான நேரத்தில், நோய் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில், கவலையான நேரத்தில், எந்த பிரச்சனையும் இருக்கிறதோ அந்த பிரச்சனையான நேரத்தில் நம்ம கம்மியாக 129 தடவை யா லத்தீஃப் யா அல்லா, யா லத்தீஃப் யா அல்லா, யா லத்தீஃப் யா அல்லா என்று நல்ல இஹ்லாஸோடு அல்லாஹ்வுடைய பேணுதலோடு ஒது கொடுத்து அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் இருந்து நம்ம துவா செஞ்சோம்னு சொன்னால் கண்டிப்பாக நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். அப்படிப்பட்ட இரக்கம் உள்ளவன் தான் அல்லாஹ். அந்த இஸ்மை நீங்கள் சொல்லி துவா செய்யுங்க. இந்த அதிகமான முசீபத்து இறங்கக்கூடிய இந்த சஃபருடைய கடைசி புதன்கிழமையாக இருக்கிறனால இமாம் பெருமக்கள் அதிகமான ஆய்வு செஞ்சு எழுதுகின்றார்கள். ஆனால் இப்போ உள்ளவங்க நம்ப மாட்டேங்கிறான்னு சொன்னால் இமாம் எழுதுகின்ற அந்த எழுது அது சும்மா எழுத மாட்டாங்க. அவங்களுடைய எழுது அவங்களுடைய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆய்வுகளை வச்சு முசீபத்து இறங்கின அந்த நேரங்களை வச்சு அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதை வச்சு நம்மளும் பாதுகாப்பு தேடுவது அவசியமாக இருக்குதுன்னு சொல்லி இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அனைத்து விதமான பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பலா முசீபத்து, எவ்வளோ முசீபத்து இறங்கினா நமக்கு எதுவுமே அல்லாஹ் குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மூமினூன். அல்லாஹ் நாடியை தவிர வேறு எதுவுமே நமக்கு வராது. அந்த நம்பிக்கையோடு ஈமானோடு அல்லாஹ் இடத்துல உதவி தேடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி எல்லா சிரமங்களையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் அப்புறப்படுத்தி நம்முடைய எல்லோருடைய அனைத்து உள்ளங்களையும் பரிசுத்தப்படுத்தி இம்மை மறுமை அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவானாக. ஆமீன். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று நாளில் நேற்று 19/8/25 செவ்வாய்க்கிழமை 6:30 மணி அளவில் எம்சி அண்ட் சன்ஸ் மீன் கடை உரிமையாளர், மீன் கடை மார்க்கெட்டு உருவாக்கக்கூடிய நபரில் அவர் ஒருத்தர். மிக மிக அற்புதமான ஒரு நபர், அனைவருக்கும் தெரிந்த நபர், உரிமையாளர் ஹாஜி எம்சி சின்னமுத்து ஹாஜியார் நேற்று இறந்து விட்டார். இறைவனிடத்தில் சேர்ந்து விட்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹாஜி ஏராளமான மக்களுக்கு உதவி செஞ்ச, நற்குணம் செஞ்ச, நல்ல குணமுள்ள, நல்ல வாரி வாரி வழங்கக்கூடிய தன்மையுள்ள, மார்க்கெட்டை உருவாக்கி அவ்வளோ மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை செஞ்ச சின்னமுத்து ஹாஜியார் அவங்களுடைய கபர் வாழ்க்கையை அல்லாஹ் சொர்க்கமாக்க வேண்டும். அவங்களுடைய கபரிலே அல்லாஹுடைய சொர்க்க உணவுகள், சொர்க்க உணவுகளை வழங்கி அந்த கபரை சொர்க்க பூந்தோப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கபரை ஆக்க வேண்டும். அவருடைய எல்லா பாவங்களையும், கடந்த வாழ்ந்த பாவங்கள்லாம் மன்னித்து அல்லாஹ் அவங்கள பொருந்திக்க செய்ய வேண்டும். எல்லோரும் அவங்களுக்கு அவன் துவா செய்யுங்க. அவங்களை விட்டு பிரிஞ்ச குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபர் ஜமீலாவை கொடுத்து குடும்பத்தார் எல்லோரும் சபூராக இருந்து நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கக்கூடிய பாக்கியை தருவான். அவங்க இஷா தொழுகை பறையங்காடி சாய்பள்ளி வாசலில், லொஹர் தொழுகை தொழுகையில் ஜனாசா தொழுகை தொழுகப்படும். சிடிசி பக்கத்தில் கபிஸ்தானில் நல்லடக்கம் செய்யப்படுவதாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோரும் கலந்து கொண்டு ஆஜியார் அவங்களுக்கு நல்ல முறையிலே துவா செஞ்சு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவும் அல்லாஹ் கபூல் செய்து நம்முடைய எல்லோருடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக சொர்க்கத்தை பார்த்து, காபத்துல்லாவை பார்த்து, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துள்ள நல்ல ஒரு மௌத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.